திரும்ப அப்படி ஒவ்வொரு மாடா கொண்டு வாங்க. ஒவ்வொரு மாடா கொண்டு உங்களுக்கு சிரமம் இல்ல.
பா சேஃப்டியா நில்லுங்கப்பா, தயவு செஞ்சு சேஃப்டியா நில்லுங்க. ஏய் இல்லப்பா, இல்ல சைடுல யாருக்கும் இல்லப்பா, சைடுல யாருக்கும் கொடுக்காதீங்க, சைடுல யாருக்கும் இல்ல, தயவு செஞ்சு வராதீங்க சைடுல.
அண்ணே சைடுல கொடுக்காதீங்க. இங்க பாருங்க அண்ணே, ராஜாண்ணே. சூப்பரா போற கண்டு, அருமையான கண்டு, புல்லட்டு. இன்னைக்கு என்ன வெறும் புல்லட்டா வந்துருக்காப்லையா? சிறப்பா போற கண்டு, அருமையான கண்டு. எந்த ஒரு மாடுன்னு தெரியலையா. மல்லி மாடு நீங்க சைடுல பாத்து நில்லுங்க. ஒவ்வொரு மாடை விடுங்க கார்த்தி, ஒவ்வொரு மாடை விடுங்க. மாடை உள்ள வைக்காதீங்க, தயவு செய்து வெளியில கொண்டு வச்சு விடுங்க. நெடுமரம் புல்லட்டு, நெடுமரம் புல்லட் வைக்கிற தொழுவை விட்டு முருகேசனே, முருகேசனே வாசல் நிக்காதே, முருகேசனே முருகேசனே வாசல் நிக்காத, முருகேசனே வாசல் நிக்காதானே,
ஏய் மண்டையில போட போறியா?
முருகேசனே முருகேசனே வாசல் நிக்க, சைடுல போ, சைடுல போ. மாடு
தள்ளியா? ஏய் மாடு ஒரு ஆளாகணும்.
அவர்கள் கமிட்டிக்கு
ஏ போலீஸ் போலீஸ் ஏத்தி விடுங்க ஒரு டாடா அரேஞ்ச் பண்ணுங்கப்பா டக்குன்னு. யாருக்கு சைடுக்கு யாருக்கும் கொடுக்காதீங்க.
கொஞ்சம் வெளியே மாயை நிக்குது, தென்கரை மாயே, தென்கரை மாயை நிக்குது, தென்கரை மாயே, தென்கரை மாயி. ஒவ்வொரு மாடை கார்த்தி, ஒவ்வொரு மாடை விடுங்க கார்த்தி, ஒவ்வொரு மாடை விட்டுக்கிட்டே இருங்க, ஒவ்வொரு மாடை விட்டுக்கிட்டே இருங்க.
மாடு மாடு எல்லாம்
உள்ளே விடுவீங்க தம்பி.
உட்காந்தீங்கப்பா.
மாடை வெளியில வச்சா விடுங்க, உள்ள வச்சோம்னா மாடு
வந்து அங்கிட்டு மட்டும்
சும்மாப்பட்டி காரிகள் அருமையா போகுதுப்பா.
போப்பா போப்பா டக்குனு அங்கிட்டு வாங்க, அவருங்க அங்கிட்டு போய் அவருங்க டக்குனு போங்க.
நான் தம்பி அவருங்க தம்பி. சின்ன சின்ன அவர் கொடுங்க. அண்ணே அண்ணே அண்ணே, மாடை கொஞ்சம் வெளியில கொண்டு போய் வச்சு வருங்க. பக்கத்துல உட்காந்து வெளியில கொண்டு போய் வச்சு வருங்க.
பெருமாடு இனிதே நிறைவடைந்தது. குன்றக்குடி கோயில் மாடு அவுக்கப்ப- தென்கரை முனீஸ்வரர் கோயில் காலை அவுக்கப்படுகிறது.
அப்பா எல்லாரும் பாதுகாப்பா நில்லுங்க, பாதுகாப்பா நின்னு பின்னால மாடு வருது பாத்துக்குங்க, பாதுகாப்பா நில்லுங்க. சார் சார்
தென்கரை முனீஸ்வரர் கோயில் காலை, தென்கரை கோயில் காலை கார்த்தி
சார் இந்த டாடா உங்களுக்கு கட்டி
அண்ணே அண்ணே சின்ன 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 அருமையா வருதுயா.
வச்சுக்கிட்டு அலை கொடுத்தா அப்புறம் என்ன? மாடு வருதே பார்த்து நில்லு, மாடு வருது பார்த்து நில்லு, எல்லா பக்கமும் தயவு செஞ்சு.
தம்பி கண்ணுக்குட்டியை விடுங்க. பெரிய மாடுனா பரவாயில்லையா, கண்ணுக்குட்டியெல்லாம் விடுங்க.
ஏய் அந்த அந்த கண்ணுக்குட்டியை விடுங்க. ஏன் ஐயோ
கண்ணுக்குட்டியெல்லாம்
விடுங்க, மேல ஒரு தட்டு விடுங்க. ஏ மாடு வருதியா பாத்து இல்லையா? மாடு வருதியா? மாடு வருது பாத்து இல்லையா?
தென்னப்பட்டி கருப்பன் கல்லாப்பேட்டை பிபி பிரதர்ஸ் கால வைக்கிறாங்க. தென்னப்பட்டி கருப்பன் கல்லாப்பேட்டை பிபி பிரதர்ஸ்.
ஏ மாடு வருதியா பாத்து இல்லையா? ஏ மாடு வருது மே குத்துதியா பாத்து இல்லையா? தொலைகிட்ட மாடு வருது எத்தனை மணியா சொல்றது?
அண்ணே இந்த மாடு கயிறு போட்டு புடிச்சிருந்தேனே தயவு செய்து.
அண்ணே தயவு செஞ்சு.
காளையின் பெயர் வில்லன். அண்ணே மாடு நிக்குது
ஏய் தம்பி சேஃப்டியா நில்லுங்க.
தம்பி, மாடு கயிறு பின்னி கிடக்கு தம்பி. மாடு கயிறு பின்னி நிக்குது, மாடு கயத்தோட நிக்குது.
ஏய் எடுங்க அப்பா.
அண்ணா ஒரு ரெண்டு நிமிஷம் கார்த்தி வெயிட் பண்ண கார்த்தி. இந்த கோயில் மாடு அவுத்தன கோயில் மாடு அவுத்துக்கலாம். நான் ஏத்தாலும் வண்டி கிடக்கு, மாடு வச்சு போகணும். அவுக்க போறேன் அவுக்க போறேன் வெயிட் பண்ணு. ஏன்னா மாடு இது இது ஏத்தாலும் டாடா ஏஸ் தம்பி, டாடா ஏஸ் அடிபட்டு போச்சு போச்சு மாடு. என்னது?
ஏ பாத்து நில்லு, சேஃப்டியா நில்லு. மாடு கடுமையான மாடு பாத்து வருது.
தென்கரை முனீஸ்வரர் கோயில் காலை அவுக்கப்படுகிறது. அண்ணே கார்த்தி மணி நேரம் ஆர்டர் படி கார்த்தி. கார்த்தி உள்ள விட்டா பின்னாடி ஒரு மாடு பாம்பு மாடு வாங்கிடும்.
மாடு வருதியா பாத்து நில்லுங்க. ஏன்
மஞ்ச கலர் மாடு, மாடு பேரு தெரியலையா? நெடுமரம் தம்பி அவுக்குறாங்க, நெடுமரம் தம்பி. அண்ணே மாடு வெளியே கொண்டு போய் வருங்க, உள்ள ஊத்துறாதீங்க, வெளியே கொண்டு போய் வருங்க. தொழுவாசல் உள்ள தள்ளி வச்சு வருங்க.
அண்ணே வெளியில வச்சு அவருங்க மாட்டை.
தென்கரை சோழ கொஞ்சம் அப்படியே பின்னாடி கொண்டு போய். தென்கரை முத்தவராலை தொழில் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. தென்கரை முத்து
பொறுமையா. சைடுல எல்லாம் இல்ல, சைடுல எல்லாம் இல்ல. ஏ பொறுமையா, ஏ மாடு வருது, பின்னால பின்னால முன்னால பாத்து நில்லுங்கயா. ஏ மாடு பின்னால முன்னால வருது, பாத்து நில்லுங்க.
ஏன்னா ஏத்தாலும் தொழு மாடு வருது.
பா பா மாடு வருது, எல்லா பக்கம் மாடு வருது. தயவு செஞ்சு சேஃப்டியா நின்னு, அனைவரும் பாதுகாப்பா நின்னு.
வீரத்தமிழ்ச்சி அவர் வெளியில உடனே உள்ள உட்காந்து வெளியே உட்காந்து வருங்க.
டாடா ஏய் விசே, டாடா சேஃபா விசே.
மாடு
இந்த ஏய் ஏத்தி விடு, இங்க எங்க நின்னுடா பாருப்பா.
தொழு கேத்தாலும் மாடு கட்டாச்சுடா. டேய்
பா மாடு பின்னாலே, மாடு பின்னால மாடு வருது. ஏய் இங்கிட்டு பாருங்க, எல்லா பக்கமும் பாருங்க, மாடை பாரியா.
மாடு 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 பாருங்க. சேஃப்டியா நிங்கடா
கொடுத்து உதவிய டிராவல் குடூர் அம்பலம், வேலூர் பட்டு நாட்டு அம்பலம்
பிள்ளை பாருங்க, மாடு வருது, சேஃப்டியா நில்லுங்க. மாடு வருது, சேஃப்டியா நில்லுங்க.
விழா குழுவினர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மஞ்சு விரட்டுக்கு வருகிறது இந்த மாட்டின் உரிமையாளர்கள், பார்வையாளர்கள் அனைவரையும் தென்கரை இளைஞர்கள் சார்பாகவும் தென்கரை கும்மாடி இளைஞர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அண்ணே இங்க சைடுல யாரும் வராதீங்க, தயவு செஞ்சு. அண்ணே தொழு தம்பி, தயவு செஞ்சு அவர் தள்ளி நில்லுங்க சொல்லிட்டேன். ஏ மாடு வந்து வருதியா, எல்லா பக்கம் சேஃப்டியா இல்லையா? ஏ சேஃப்டியா இல்ல, எல்லாரும் மாடு வருது.
மாப்பிள கார்த்தி கார்த்தி மாடை லாக் பண்ணிக்க கார்த்தி, கோயில் மாடை வைக்கணும். இந்த ரெண்டு மாடு தான் மாப்பிள, ரெண்டு மாடு தான்.